நடிகர் விஜய் அரசியல் புதிய கட்சி வரவுக்கு பிறகு உங்களுடைய இதுல அரசியல் மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தடுமாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
திராவிட கட்சிகள்
தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு, நான் தடுமாற்றம் இல்லாதனால தான் இப்படி இருக்கேன். எனக்கும் என் தம்பிக்கும் இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்தில் எனக்கு துளியும் இல்லை, அன்பில் குறையில்லை. ஆனால் அது கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில் நான் நிறைய நாங்கள் முரண்படுறோம். எங்களுடைய கோட்பாடு அதை. இப்போ திமுக இத்தனை வருஷம் இருந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா? காங்கிரஸ் எதிர்க்கலையா? பிஜேபி எதிர்க்கலையா? அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, அதுக்கு அது ஏற்புடையது இல்லை. இப்போ எங்கள் அண்ணனை போய் எங்கள் அண்ணன் கமலஹாசனை நாங்கள் ஒன்றும் எதிர்க்கலை. அவர் இப்படிலாம் கோட்பாடுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இது பண்ணலை. அவர் நான் ஊழலை ஒழிக்க போகிறேன்டா அதை முடிச்சிட்டார். விஜயகாந்த் ஐயா வந்தார், வறுமையை ஒழிக்க போகிறேன்ட்டார். அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன். என் தம்பி வந்து ஒரு கோட்பாட்டை சொல்கிறார், மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார். இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் வாயிலாக எல்லார்ட்டையும் கேட்குறேன், கேட்குற உலகத்தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன், மதச்சார்புள்ள சமூக நீதினு இந்தியாவில் இருக்கா? இல்லை. அப்போ ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க? அதில் இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா? நான் கேட்குறது நான் கேட்டேன், இப்போ நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்ல, நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்புறம் அது மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது? மண்ணின் உரிமைதான் எங்கள் கொள்கைங்கிறீங்க. மண்ணின் உரிமை எதது? நீங்கள் மொழி இனம்னு பிரிக்கிறேங்கிறீங்க, அப்போ எந்த மண்ணின் உரிமை?
தமிழா திராவிடான்னு கேட்கீங்க.
தமிழரா திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல. தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா, கர்நாடக மண்ணின் உரிமையா, கேரள மண்ணின் உரிமையா, இல்லை பீகார் மண்ணின் உரிமையா, இல்லை குஜராத் மண்ணின் உரிமையா? மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை? இந்த மண்ணின் உரிமை தானே. அப்போ இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே, தமிழ் இனம் தானே. அப்போ இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க. சாதி, மதம், மொழி, இனம், பாலினம், நிலம் என்று பிரிக்கிறார்கள்னா இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாமா? ஐயா நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்போ நாங்கள் வரணுமா வேணாமா? வரணும். இப்போ என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு ஏற்குதா? மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்போ மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எழணும், இவருக்கு எழணும். அப்போ ஏற்கிறீர்கள்னா அப்போ மொழி மொழி வழி இப்போ மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க? நீங்க நீங்க நான் சொல்றது கேளுங்க. மொழி வழிய மாநிலங்களை பிரித்து விட்டார்கள்னு சொன்ன இதே ஐயா மோடியே மகாராஷ்டிரா அது இந்து தானே, அங்கே குஜராத் நீ இந்து தானே, எதுக்கு குஜராத்தை தனி மாநிலமா கேட்ட? ஏன்னா அவன் மராட்டியே, நீ குஜராத்தி. ஆறு வயசு பையனா இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் கொடியை பிடிச்சுக்கிட்டு தனி மாநிலம் கேட்டு போராடியதுல பேரணியில நடந்திருக்கார் மோடி. யாராவது மறுக்கிறீங்களா?
அப்போ நீங்கள் பதவிக்கு வந்த பிறகு மொழி வழியாக பிரிச்சுட்டாங்கங்கிறது. அப்போ பிரித்தவன், அதுக்காக போராடியவன், பட்டினி கிடந்து செத்த எங்கள் சங்கரலிங்கனாரு, அந்த சிறிய பொட்டி ஸ்ரீராமுலு, இவெல்லாம் பைத்தியக்காரப்ப. எதை சொல்ல வரீங்க நீங்கள்? இப்போ இந்த கோட்பாட்டை, என் தம்பி சொல்கிற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமாக இருக்குன்னா அது தப்பு, நீ அந்த மாதிரி சொல்லாத, சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு. ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது, மொழியின் அடிப்படையில் உலகம் முழுமைக்கும் அரசியலை கட்டமைக்கிறான். அப்படிதான் இந்தியாவே மொழி வழியே தான் மாநிலங்கள், தேசிய இனங்கள், நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. தனித்தனி நாடாக நம்ம பிரியலைனாலும் தனித்தனி மாநிலங்களாக நம்ம பிரிந்திருக்கிறது காரணம் மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். அது அதை விளங்கிடணும். அப்போ அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து எனக்கும் பின்னாடி வர என் தம்பி மக்கள்கிட்ட எடுத்து வைக்கும்போது அது சரியில்லைப்பா மாற்று அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது இல்லையா? நீங்கள் ஆவின் பாலோட கருப்பட்டி பால் கொடுப்போம்னு என் தம்பி சொல்லிடுற. அப்படி கருப்பட்டி பால் எப்படி ஆவின் பாலோட கொடுப்பீங்க? இப்போ நான் சொல்கிறேன்னா, நான் குடும்ப நியாய விலை கடையில், ரேஷன் கடையில் இந்த வெள்ளை சக்கரை கண்ட கண்ட நோயை தருது, அதை தடை பண்ணிடுறேன். அதுக்காக கருப்பட்டி வெல்லம், பனை வெள்ளம், இந்த கரும்பு வெல்லத்தை கொண்டு நான் கொடுக்குறேன்ற அதை ஐயா எடப்பாடி கூட செயல்படுத்தினாங்க. அதை பெரிய அளவு கொண்டு வர முடியல. ஏன்னா அவங்க அதில் அதில் அதை செய்யலை. பனை பனையை வந்து பனை வெல்லத்தை இறக்கி கொண்டு வரல, நம்ம கொண்டு வரோங்கிறோம். அப்போ அது ஆவின் பால் கொடுக்கறது சரி, ஆந்திராவில் வாங்கி கொடுக்குது இந்த அரசு, அதுபோல் கொடுப்பீங்களா? இப்போ நான் ஆடு மாடு வளர்க்கிறேங்கிறேன், அது மாதிரி வளர்த்து கொடுப்பீங்களா? ஒரு கோட்பாடு வருது இல்லை. பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்? ஒம்பது லட்சம் கோடி இருக்கு. நீங்கள் அங்கே வரமாட்டேங்கிறீங்க. ஆடு மாடு வளர்க்குறது அவமானம், எனக்கு வெகுமானம் வருமானம். ஏன்னா ஆடும் மாடும் எங்களுக்கு விலங்குகள் அல்ல, எங்கள் செல்வங்கள். நான் ஆதியில் செஞ்சதே ஆடு மாடு வளர்த்தது தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாவது நிலத்தில், முல்லை நிலத்திலேயே நான் ஆடு மாடு வளர்த்துட்டேன். அப்புறம் மருத நிலத்தில் ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்ய தொடங்கிட்டேன். இப்போ இது தெரியாமல் நீங்கள் வந்து ஆவின் பால் கொடுப்பேன், சரி கொடுங்க, எங்கேருந்து கொடுப்பிய? இப்போ ஆந்திராவிலேருந்து வருது. கறி எங்கேருந்து வருது? ஆந்திராவிலேருந்து வருது. இது போலவே உங்கள் ஆட்சியிலையும் வருமா? இல்லை நீங்கள் பாலுக்கான மாடு கறிக்கான ஆடு வளர்ப்பீங்க? இப்போ நான் வளர்ப்பேங்கிறேன், அதனால தான் ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றுவேன்னு சொல்கிறேன். அதுக்கு சிரிக்கிறாங்க. அப்போ ஏண்டா டாஸ்மாக் கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்குறவன் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம், ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் டாக்டராக இருக்கலாம், ஆடு மாடு வளர்க்குற எங்கள் ஆத்தாள பையன் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். இப்போ அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும்போது எதிர்கேள்வி வருமா வராதா, அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும். இல்லைன்னா அப்படி சொல்லும்போது இப்போ இப்போ நான் அண்ணங்கிறனால செல்லமாக கேள்வி கேட்குறேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிறணுங்கிறதுனால அவன் கேள்வி கேட்காம இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால என்னன்னா ஒன்று இதை மாற்றிக்கணும். இது மாதிரி இது வரும்போது தப்பாக இருக்குதுல்ல. இப்போ மொழி கொள்கைன்றார், இருமொழி கொள்கைங்கிறார்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், கொள்கை மொழி ஒரு மொழி தான் தமிழ். அப்போ நான் பலவர் விளக்கிட்டேன். எனக்கு ஒரு கோடி அம்மாக்கள் இருக்காங்க. என்னை பார்க்குறவங்களாம் என் மகனேன்னு சொல்லுவாங்க, நான் அம்மான்னு சொல்லுவேன். ஆனால் பெத்தவ ஒருத்தி தான் இருக்கான். அது மாதிரி உலகம் முழுமைக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியாக தான் இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், என் கொள்கை மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம். இப்போ பயன்பாட்டு மொழிக்கும் கொள்கைக்கும் வேற இருக்குது. இப்போ நான் என்னை பெத்தவர் அப்பா, இந்த பத்துக்கத்து வீட்டுக்காரர் இவரும் எனக்கு அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ கொள்கை மொழி ஒரு மொழி தான், என் தாய்மொழி தமிழ். ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. அப்படிதான் அது வர இருக்கணும். உலகத்தின் எம்மொழியும் நாங்கள் கற்போம், இந்தி உட்பட. தேவையினால் தேவைனா கற்போம். அப்படிதான் கொள்கையை வகுக்கணுமே ஒழிய இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைனா எப்படி கொள்கைன்னா, இப்போ திருநெல்வேலிக்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம தமிழில் இருக்கும், திருநெல்வேலி இங்கிலீஷில் இருக்கும், இருக்கா இல்லையா? சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம தமிழில் இருக்கும், சென்னை இங்கிலீஷில் இருக்கும். நம்ம சதுரங்க விளையாட்டு தானே, நம்ம செஸ்ஸு, இது என்ன மொழி? இதுதான் இருமொழி. நம்ம பள்ளிக்கூடம் அப்படி தானே இருக்கணும், நம்ம தமிழில் இருக்கும், ஸ்கூல் ஆங்கிலத்தில் இருக்கும். இப்போ இப்போ விளங்குத நான் சொல்கிறது? இது இது மாதிரி ஒவ்வொன்றும் செய்கிறது தான் இது. நம்ம எல்லாம் நம்ம இருக்கும், அப்புறம் மீதி பூரா இங்கிலீஷில் இருக்கும், தங்கிலீஷ் ஆக்கும், அரசே செய்யும் இதை. இப்போ எங்கள் ஊர் ராமநாதத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன், welcome to Ramnad. யாருக்கு எழுதி வச்சிருக்க நீ? யாருக்கு எழுதி? சரி, வட இந்தியக்காரன் இங்கே வர்றான் ராமேஸ்வரத்துக்கு, எங்கள் ஊருக்கு சாமி கும்பிட வரான், welcome to ராம்நாடுன்னு போட்டிருக்கா. ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது, இனிதே வரவேற்கிறதுன்னு எழுதிட்டு கருமம் கீழே welcome to ராம்நாடுன்னு போடு. நான் ஏதாவது சொன்னால் கேளு. ஆனால் நீ welcome to ராம்நாடுன்னு போட்டு வச்சிருக்கியா, யாருக்கு போட்டு வச்சிருக்கியா? இதுக்கு பேர் தான், இதுக்கு பேர் என்னது? இதான் இந்த இருமொழி கொள்கை, இளவு கொள்கை. அப்போ கொள்கை எங்களுக்கு மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, கொள்கை ஒரே மொழி கொள்கை தமிழ் மொழி கொள்கை எங்கள் மொழி கொள்கை, அப்படிதான் சொல்லணும். இப்போ அது அதை வந்து ஒரு அண்ணனா தம்பிக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. இப்போ நேரம் சந்திச்சு பேச முடியல, அதனால சொல்கிறேன் இதெல்லாம் தவறாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. அப்போ இல்லை இல்லை அப்படி தானா, சரி அப்படிதான், அது ஒன்றும் பண்ண முடியாது.
அடுத்த லாஸ்ட் கொஸ்டின். ஆளுநர் வந்து தமிழக வரலாற்றுல வந்து நிறைய விஷயம் மறைக்கப்பட்டுருச்சு.
யார் சொல்கிறது?
ஆளுநர் ஒரு இதுல பேசும் பொழுது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பட்டியல் கேட்டா கூட தமிழக அரசு குறைவான எண்ணிக்கையில தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாரு.
கூட்டத்தில் பேசும்போது முன்னாள் தமிழ் மன்னர்களோட வரலாறுலாம் மறக்கப்பட்டு அது இந்திய
அது உண்மைதானா உங்க?
அதை அதை ஏற்கிறேன், அதை ஏற்கிறேன். திராவிட ஆட்சியாளர்கள் திராவிடர்கள் வந்து தமிழர்கள் அடையாளங்களை மறைத்தார்களுங்கிறதை ஏற்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆர் என் ரவி கோஷ்டினர் தான் ரொம்ப மறைச்சாங்கிறதையும் அவர் ஞாபகத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல நேற்று அவர் சொல்
நீ நீங்கள் நீங்கள் எங்கள் பாட்டன் வஉசியை மறைச்சி வல்லபாய் பட்டேலை தூக்குனது யார்? நீங்கள் தான்.
எங்கள் முன்னோர்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர், உங்களுக்கு புரியுதுங்க, வேலு நாச்சியார் எங்கள் பாட்டி, இந்த மாதிரி எங்கள் முன்னோர்கள் இருக்காங்களா, பெரும்பிடுகு முத்தரையர், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவர், எங்களுடைய வீர பரம்பரையை மறைச்சி நீங்கள் மன்னன்னாவே வீர மன்னன்னாவே எங்கள் வரலாறை எங்கே கொண்டு வந்தீங்க? சான் இந்த என்ன சொன்னீங்க, மராட்டிய மன்னன் சிவாஜின்னு போட்டீங்க. சிவாஜினா வீர சிவாஜி, நாங்கள்லாம் சோற கூட்டம். வீர பெண்ணுனாவே ஜான்சி ராணி. எங்கள் பாட்டி பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் அந்த மணிக்கரணைங்கிற பெண்ணே பிறக்கிறான். வரலாற்றில் எப்படி எப்படி எழுதிச்சா? நான் புத்தகத்தில் படிக்கும்போது படித்தேன் எனக்கு தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு. இப்போ நான் வந்து தான் சொல்கிறேன், டேய் எழுதுறான் இங்கே அவளை வடநாட்டின் வேலுநாச்சியார்னு பைத்தியக்காரப்பல அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் தான் முதல்ல அந்த வேலையை ஆரம்பிச்சிங்க, இவன் அதை தொடர்றான். அதனால தான் நாங்கள் ஆரியமும் திராவிடமும் ஒன்று அப்படிங்கிறோம். ரெண்டு பேரும் ஒன்று தான். ரெண்டு பேருமே தமிழர்களுக்கு தமிழுக்கு எதிரானவர்கள். தமிழர் அடையாளங்களை, தமிழ் மொழியை, தமிழரின் தொன்மத்தை, தமிழரின் பண்பாட்டை, தமிழரின் வழிபாட்டை சிதைத்து அழிப்பார்கள்.
இல்லை, நேற்று அவர் பேசும்பொழுது கூட வந்து பூலித்தேவருடைய இதை வந்து அந்த வரியை சொல்லவே இல்லை ஆளுநர் ரவி கூட. அது கூட ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கு இந்த வரலாறு பேசும்போது.
அவருக்கு ஏங்க நீங்கள் நம்மளை இங்கே நம்மளை ஐம்பது அறுபது வருஷம் ஆண்டவனே பேச மாட்டேங்கிறான். அவன் ஏதோ வர அஞ்சு வருஷத்துக்கும் இருந்துட்டு போகிற ஒருத்தரை போய் படிச்சிங்க. அவருக்கு அவருக்கு என்ன தெரியும் பாவம்? அவராக படிக்கிறார், யாரோ எழுதி கொடுக்குறான், அதை வாட்சி விட்டு போகிறாரு. அவரை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பெர்மனன்ட் பெர்மனன்ட் ஸ்டாப்பை பேசுங்க, டெம்பரவரி ஸ்டாப்பை பேசிக்கிறீங்க நீங்கள். என்ன இருந்து மகிழ்ச்சி.